மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் அம்மா உணவக ஊழியர்கள் சார்பில் சென்னையில் இரங்கல் பேரணி நடைபெற்றது. ஜெயலலிதாவின் மறைவை அடுத்து பல்வேறு தரப்பினரும் அவருக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக சென்னை மண்டலம் ஒன்பதில் பணியாற்றி வரும் அம்மா உணவக பெண் ஊழியர்கள் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கோபாலபுரத்திலிருந்து அமைதி பேரணி மேற்கொண்டனர். தொடர்ந்து அண்ணா சாலை உள்ளிட்ட முக்கிய வீதிகள் வழியாக மெரினாவில் உள்ள ஜெயலலிதாவின் நினைவிடத்திற்கு வந்து கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர்.
வாழ்க்கையே எங்கள் அம்மா தான் எங்களுக்கு வாழ்க்கை கொடுத்த அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. எங்கள் அம்மா இறந்தாலும் இறக்கல, ஆனால் எங்கள் கூட தான் இருக்கிறாங்க எங்கள் அம்மா. நாங்கள் எங்கள் அம்மா இன்னும் கூட நாங்கள் நினைக்கிறோம். எங்கள் அம்மா எல்லாம் இறந்தாலும் சொன்னாங்க, நாங்கள் இறக்கவே இல்லை. எங்கள் அம்மா எங்கள் கூட நினைவாக இருக்கிறாங்க, நினைவாக இருக்கிறாங்க எங்கள் அம்மா.
எங்க அம்மா எங்க கூட தான் இருக்காங்க. எங்க அம்மா இருக்கல. டெய்லி அழுகுறேன் எங்க அம்மாக்கோசம். எங்க அம்மா இந்த வேலையை கொடுத்தாங்க எங்களுக்கோசம். எங்க அம்மாக்கோசம் எங்களால முடியவே இல்லை, மறக்கவே முடியல எங்க அம்மாவை. எங்க அம்மாவை விட்டு எங்களால இருக்கவே முடியல.